ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு புது வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம். தேவையான புளி இது பார்த்திங்கன்னா மீன் 1 கிலோ வாங்கி நம்ம வந்து உப்பும் மஞ்சளும் போட்டு கலந்து இது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி பார்த்திங்கன்னா விளங்கும். பார்த்திங்கன்னா ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ நல்ல தண்ணியில் வந்து நம்ம நல்லா கழுவ போகிறோம். கழுவிட்டு அதுக்கு தேவையான சரக்கு தூள்கள், அதாவது மஞ்சள், மசாலா, கொச்சிக்காய் தூள் எல்லாமே போட்டு கலக்க போகிறோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே வந்து தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். பூண்டு நச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். அது இல்லாமல் கிராம்பு எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பட்டை, ஏலக்காய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த வாங்கி வச்சுருக்கிறோம் இல்லையா மீன், மஞ்சளும் உப்பும் போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற வச்சுருக்க மீனை வந்து இப்போ நம்ம நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நல்லாவே கழுவி வச்சுருக்கோம் மீனை, பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கொச்சிக்காத்தூள், மிளகாய்த்தூள் அதை வந்து கணக்காக போட்டுக்க போகிறோம். பாருங்க, இந்த போட்டாச்சு. எனக்கு தேவையான அளவு நான் போட்டுக்கிறேன், உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்குங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், பார்த்திங்கன்னா கணக்கான மஞ்சள் தூள் வந்து போட்டுக்குங்க. பார்த்திங்கன்னா மசாலாத்தூள் தேவையான அளவு போட்டுக்குங்க. பார்த்திங்கன்னா கறித்தூள், நம்மளுக்கு தேவையான கறித்தூள் போட்டுக்குங்க. எனக்கு தேவையானது நான் போட்டுட்டேன். இப்போ என்ன செய்யுங்க, கணக்காக அதில் நம்ம உப்பு போட்டிருந்தோம் தானே இந்த கழுகுறதுக்கு முன்னுக்க, அதனால் இப்போ தேவையான அளவு கணக்காக உப்பு போட்டுக்குங்க. நான் போட்டேன்.
பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எல்லாமே போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு தேவையான பார்த்திங்கன்னா நம்ம தேவையான புளியை வந்து கரைச்சிருக்கோம். இந்த நல்ல புளி இப்போ ஸ்ரீலங்காவிலெல்லாம் சரியான விலை புளி இருந்தாலும் நம்ம வந்து புளியெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இப்போ இந்த புளி தண்ணியை வந்து இதில் வந்து கணக்காக இது பண்ணிக்கிங்க. தேவையான அளவு புளியை கரைச்சி இதில் ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எப்படி கறி வைக்கிறேன்னு சொல்லி நம்ம வந்து பார்ப்போம். பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா தேவையான கடுகு போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு பட்டை போட்டுக்குவோம். இந்த கருவப்பட்டை, கராம்பு, ஏலம் அதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெங்காயத்தை போட போகிறோம். வெங்காயத்தை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுருக்க பச்சை கொச்சிக்காய், இஞ்சி எல்லாத்தையும் நம்ம இப்போ வந்து ஒன்றா போட போகிறோம்.
ஒன்றா போட்டு இதை வந்து நல்லா கிண்டிட்டு வதங்கின பிறகு இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்படி நீங்கள் ஒரு மீன் கறியை வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அருமையாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு வந்து கட்டாயம் வச்சு பாருங்கள், வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாவே இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு இதுக்கு பிறகு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு வந்து கட்டாயம் வச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும், அருமையாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கிருச்சு. இந்த பார்த்திங்கன்னா விளங்கும், நல்லாவே எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு புளி வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், சேர்த்துட்டு நல்லா இதை கிண்டி விட்டு இதுலேயும் கொஞ்சோண்டு கறித்தூள் சேர்த்துக்குங்க. பழையபடி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நம்ம எல்லாமே மீனில் வந்து யூஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இந்த கொஞ்சோண்டு கொச்சிக்காத்தூள் இந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. கொஞ்சோண்டு மசாலாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா இது இப்படி நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே நல்லா மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து எல்லாமே கொச்சிக்காய் எல்லாம் சேர்த்து நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்கிற மீன் இதை காட்டுங்க. இதை பாருங்கள், எல்லாமே சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா மீன். இதை வந்து நம்ம கொட்ட போகிறோம். இப்போ இல்லை, இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் வந்து கொட்ட போகிறோம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து மீனை வந்து கொட்ட போகிறோம். பாருங்கள், கொட்டைக்குள்ளே மெதுவாக கொட்டுங்க. ஏன்னு கேட்டால் டக்குன்னு மூஞ்சில் அடிச்சிரும். பாருங்கள், இப்படி நல்லா மீனை கொட்டிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீனை வந்து கொட்டிட்டோம். அப்போ அதில் அந்த கொச்சிக்காய் அதெல்லாம் சேர்த்து வச்சுருந்த அந்த டீஸில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு அதையும் கழுவி இதில் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. மீனை வந்து நல்லா கண்டவாக்கில் கிண்டாதீங்க, ஏன்னு கேட்டால் மீன் வந்து உடஞ்சிரும். அப்போ அதனால் லைட்டாக கிண்டிட்டு பார்த்திங்கன்னா நம்ம செய்த அந்த மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு மீன் குழம்பு வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப கிண்டிடாதீங்க. பாருங்கள், நல்லாவே இருக்குது. மீன் ஒரு துண்டு எடுத்து பார்ப்போம். பார்த்திங்கன்னா நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன், இந்தியாவிலலாம் மீனை வந்து முழுசாக வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து க்ளீன் பண்ணி தான் அதுக்கப்புறம் கறி வைக்கிறாங்க. ஆனால் இங்கே ஸ்ரீலங்காவில் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணியே கொடுக்குறாங்க. மீனை நல்லா துப்புராக்கிட்டு நல்லா சின்ன சின்னதாக வெட்டி அப்படி கொடுக்குறாங்க. ஓகே, இது இன்றைக்கான வீடியோ இதுதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி மீன் கறி வைப்பீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, பாய். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.